இருபது வருஷம் கழிச்சு அம்மா ஒரு பேச்சுக்கு சொல்றது, அண்ணன் இன்னைக்கே சொல்றேன், வளர வளர பொறுப்பு கூடும், பொறுப்பு குறையவே குறையாது. வளர வளர பொறுப்பு கூடும், பொறுப்பு குறையாது. பொறுப்பை கடக்க முயற்சி செய்யாதீர்கள். பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சியே இல்லையா? பொறுப்பை கடப்பதல்ல மகிழ்ச்சி. வாழ்க்கை முழுக்க பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. இன்னைக்கு காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ஓடியாந்து ஏர்போர்ட்ல நின்று வரிசையில நின்று அதுதான் ஆனந்தம். இது வாழ்க்கை பாடமாக கற்றுக்கொள்ளுங்கள். படிப்பது சிரமம் அல்ல. உங்கள் வாழ்க்கையின் அத்தனையும் தரப்போவது படிப்பு தான். உங்களுக்கான பொருளாதாரத்தை, உலகம் பற்றிய அறிவை, சமூக பார்வையை, அரசியல் சிந்தனையை, ஏற்றத்தாழ்வுகள் குறித்து உங்களுடைய பெர்செப்ஷனை, உங்களுடைய சமூகத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய பொறுப்பு அத்தனை உங்களுக்கு தரப்போற மிகப்பெரிய ஆயுதத்தின் பெயர் கல்வி. அது எப்படி நீங்க சிரமம்னு பார்க்க முடியும்? How you are going to see education matters. கல்வியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். கல்வி வழியாக என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு புரிந்து விட்டால் தானாகவே இது குறித்து காதல் வந்துவிடும், அன்பு வந்துவிடும். உலகத்தின் ஆகச்சிறந்தது அறிவுதான் என்ற புரிதல் உங்களுக்கு வருகிற போது இயல்பாக இதன் மீது உங்களுக்கு பற்று வந்துவிடும். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. சின்ன பிள்ளைங்க நாங்க நம்ம சொல்றதுக்கு புரியாதுங்கிறதுக்காக அம்மாக்கள் நம்மகிட்ட சொல்லி சொல்லி ஏமாத்திருக்காங்க. நீங்க என்ன பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த டயலாகை கேட்கறத அண்ணன் அட்வான்ஸா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிடுறேன், அது ஒரு பேச்சுக்கு சொன்னது. நீங்கள் வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. பத்தாண்டுகளுக்கு முன்னதாக நான் பேசிய போது எனக்கு இருந்த பொறுப்பை விட இப்போது இருக்கக்கூடிய பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு முன்னதாக நீயா நானா நிகழ்ச்சி நடத்துகிற போது எனக்கு இருந்த பொறுப்பை விட இப்போது பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை நம்புகிறவர்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் சொன்னால் சரியாக இருக்கும் என்று இந்த ஊர் எண்ணுகிற போது அந்த உண்மைக்கு நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று கூடுதலாகத்தான் உழைக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு பிரியம் இருந்தால் இயல்பாகவே கூடுதலாக உழைப்பீர்கள். மனித நேச்சரை தான். மனிதன் இயல்பிலேயே வெற்றி அடையவும் உழைக்கவும் தான் ஆசைப்படுறான். நம்ம சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தோக்கிறதுக்கு போராடுறது தான் நம்முடைய ஸ்பெஷாலிட்டி. மனிதன் தோற்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சியிலே பாதி எடுத்தா கூட ஜெயிச்சலாம். மனிதனுடைய நேச்சர் இருக்கிறது ஜெயிக்கிறது தான். நாம நினைச்சிட்டு இருக்கோம் தோல்வி வெல்வதுதான் மனிதனுடைய நேச்சர். தோல்வி மனிதனுடைய நேச்சர் கிடையாது. இந்த மைக் ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிருப்பான், அந்த கேமரா ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிருப்பான், அந்த இதை கண்டுபிடிச்சவன் மனுஷன் தான் இல்லையா? அவன் என்ன நினைச்சிருப்பான், அந்த மைக் நல்லா சத்தமா பேசணும், எங்கிருந்து கேட்டாலும் ஆடியோ கரெக்டா பிக்கப் பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சு செஞ்சிருப்பான். கேவலம் மனுஷன் கண்டுபிடிச்ச மைக்கே ஒழுங்கா ஒர்க் பண்ண மனுஷன் நினைச்சான்னா, கடவுள் கண்டுபிடிச்ச இந்த படைப்பு தோத்து போகணும்னா கடவுள் நினைப்பான் இல்லையா? கடவுளை இயற்கையை நம்மளை உருவாக்கிருக்கான் அப்படியே நினைப்பான். Everybody is a very special person. இந்த உலகத்துல ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு பேர் ஒரே ஃப்ரேம்ல நீங்க கொண்டாந்து உட்கார வச்சாலும் ஏழு பேருக்கு இடையில எது ஏழு வித்தியாசம் இருக்கத்தான் இருக்கு. உலகத்துல எத்தனை கோடி பேர் இருக்கிறான், இத்தனை கோடி பேர் வெவ்வேறு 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 டிசைன்ல ஒருத்தன் படைச்சு வச்சிருக்கிறான். ஏன்? அதன் வழியா அவன் சொல்றான், everybody is unique, everybody is special. யாரும் பெரியவனும் இல்லை, யாரும் சின்னவனும் இல்லை, நீ தனித்துவம் மிக்கவன். முதல்ல அதை நீங்க நம்புங்க. நம்மகிட்ட பெரிய பிரச்சனை என்ன, we get influence. நாம் பெரும்பாலும் நம்முடைய நம்பிக்கைகளின் அடிப்படையில் வளர்வதே கிடையாது. நம் மீது வைக்கக்கூடிய அபிப்பிராயங்களை நாம் பல நேரங்களில் உண்மை என்று நம்பிவிடுகிறோம். சில பேருக்கு பெரியவங்களான பிறகு கூட சைக்கிளே ஓட்ட தெரியாது. கவனிச்சிருந்தா நம்ம வீட்டில் ஒரு மாமா சித்தப்பா கேரக்டர்லாம் இருப்பாங்க, ஊருக்குள்ள பஞ்சாயத்துலாம் பண்ணுவாங்க, ஆனால் சைக்கிள் ஓட்ட தெரியாது. என்ன எவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கா சைக்கிள் ஓட்ட தெரியாதுன்னா, அவர் யாரோ ஒரு சொன்னது சின்ன வயதில் நம்பி இருக்கிறார். யாரோ ஒரு மாமாவோ சித்தப்பாவோ ஒரு சின்ன வயசுல சைக்கிள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓட்டி இருந்திருப்பாரு, நாலு தடவை விழுந்துட்டு இருந்திருப்பாரு. அந்த சொல்லி கொடுத்தவருக்கு பொறுமை இல்லாத காரணத்தினால உனக்குலாம் சுட்டு போட்டா கூட சைக்கிள் ஓட்ட வராதான்னு சலிச்சு விட்டு போயிருப்பான்.
அந்த அவன் நம்பி தொலைஞ்சிட்டதுனால காலம் முழுக்க அவன் சைக்கிளை ட்ரை பண்ணாமலே இருந்திருப்பான். பல பேர் வாழ்க்கையில ட்ரை பண்ணாம தோத்தவன் தான். ட்ரை பண்ணி தோத்தா கூட நிம்மதியா இருக்கும். ட்ரை பண்ணாம தோத்துறவே கூடாது. ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறது முக்கியம் இல்ல, சண்டை செய்யணும். செஞ்சு பார்த்தா தான் தெரியும். பல இடத்துல சண்டைக்கு போறப்ப தான் தெரியும் நம்ம பலசாலி. உங்களை பற்றி தயவு செய்து குறைவாக மதிப்பிடாதீர்கள். அடுத்தவர்கள் வைக்கிற அபிப்பிராயம் அல்ல நீ, அது அவர்களுடைய அபிப்பிராயம். You are not somebody's opinion. You is you. You have to decide who you are. வெற்றி எதுவென்று நீங்க தான் தீர்மானிக்கணும். தோல்வி எதுவென்று நீங்க தான் தீர்மானிக்கணும். விழுந்தீங்களா எழுந்தீங்களா நீங்க தான் தீர்மானிக்கணும். அடுத்தவன் சொல்லி கேட்கிற காது காது இல்ல, அது அவனுடைய கருத்து, அவ்வளவுதானே. நீ மளிகை கடையில பொட்டலம் தான் மடிப்போம் நானும் உடனே ஆறு வருஷம் கழிச்சு போட்டா எடுத்துக்கிட்டாங்க கூட வந்து, இல்லையா? எல்லாருக்கும் இதெல்லாம் நடக்கும். கேட்டுக்கங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா நம்பிடாது. அடுத்தவர்களோடு பேசுவதை விட எங்களை அதிகமாக பேச வேண்டியது உங்களோடு தான், உங்கள் மனதோடு தான். நீங்க நம்ம வாழ்க்கையில பல நேரத்துல தோக்குறது தான் முடிவெடுத்துக்கிட்டே இருக்கும். தோத்துருவோமோ தோத்துருவோமோ தோத்துருவோமோ, தோக்கலாம் மாட்டோம். எல்லாத்தையும் அணுகுங்க, பயப்படாம போய் கிட்ட பாருங்க. எல்லாத்தையும் வாழ்க்கையில கிட்ட போய் பாக்குறப்ப தான் நம்மளால அதை செய்ய முடியுமா முடியாதான்னு தெரியாது. அமெரிக்காவுக்கு போய் பார்க்கிற வரைக்கும் எனக்கு நம்மளுடைய இங்கிலீஷ் பெருசுன்னு தெரியாது. அங்க போய் பாக்குறப்ப தான் தெரியுது இந்தியாவை எந்த அளவுக்கு உலக நாடுகள் பயந்து பாய்ந்து பார்க்கிறானுங்க. அட்டே அப்பா, ஒருத்தன் வந்து சொல்றான் என்கிட்ட, I come from a country where we have a big population of ten million அப்படின்னா, டென் மில்லியன்னா ஒரு கோடி. நான் நூத்தி ரெண்டு கோடி அப்ப பப்ளிக் பாப்புலேஷன், நூத்தி ரெண்டோ நூத்தி பத்து கோடியோ. நான் கார்னர்ல உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தேன். டேய், அது எங்க ஊரோட பாப்புலேஷன்டா, நீ என்னடா? நான் அப்புறம் சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து சொன்னேன், I am representing one hundred and four crore million people of India அப்படின்ற உடனே அவன் நைட் ரூமுக்கு வந்துட்டான். எப்படா நூத்தி நாலு கோடி பேர் ஒரு நாட்டுல இருப்பீங்க, அப்ப ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்ணுவீங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பீங்களா? அவனால நம்பவே முடியல, எப்படி ஒரு இடத்துல இவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு. When you go to the international arena, that you will understand what kind of a person you are, how our education institution, society, family values made us big. நீங்கள் பெரியவர்கள், உலக அளவில் பெரிதாக உணர்வு. எப்ப நம்ம கிட்ட அந்த பெருமிதம் இல்லையோ, நீ யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு வரலாறு நினைச்சு பாருங்க. இங்கிட்டு திரும்பினா கங்கை கொண்ட சோழபுரம், அங்கிட்டு திரும்பினோம்னா அங்க தஞ்சாவூர் பெரிய கோயில். ஒரு வரலாற்றினுடைய சுற்றுக்குள்ள உட்கார்ந்துருக்கும். வேர்ல்டோட ஹிஸ்டரியை டிசைட் பண்ணிருக்கோம். என்னமோ கண்டுபிடிக்க முடியல, எப்படா ஏத்துறான் அந்த கல்லன் இல்லையா? அவ்வளவு பெரிய வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். ஆர்கிடெக்சரல் நாலேஜ் இன்னைக்கு என்ன இன்ஜினியரிங் போடுறான். ராஜராஜ சோழனுடைய ஆர்கிடெக்சர் என்னன்னு எவனும் இன்னும் சொல்ல முடியல. அந்த வழி நம்ம வழி இல்லையா? What kind of kind people we are. அப்ப நம்ம எப்படி யோசிக்கணும், நம்ம எப்படி யோசிக்கணும்? நம்ம யோசனை எல்லாம் மூணு வேளை சாப்பாடா? நம்ம மூணு நம்ம யோசனை முப்பதாயிரம் சம்பளமா? மூணு லட்ச ரூபா காசா? ஊர்ல ஒரு சொந்த வீடா, காரா? இல்ல, ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும், வெள்ளைக்காரனுக்கு வேலை கொடுக்கணும். டேய், நாங்க யார் தெரியுமாடான்னு சொல்லணும். அது தலகணம் வேண்டாம், தலகணம் வேண்டாம். ஆனா நமக்கு முடியுங்கிற நம்பிக்கை முதல்ல இருக்கணும். You are not somebody's opinion. இந்த உலகம் நம்மளை என்னென்னலாம் சொல்லிருக்கு தெரியுமா? காந்தியவே பக்ரின்னு சொல்லிருக்கு. இவங்கெல்லாம் ஒண்ணும் இல்லாதவங்க தான் இல்லையா? உலகத்தோட கண்ணுல விரல விட்டு ஆட்டினாங்க. அமெரிக்கால அங்க போய் உட்கார்ந்து அன்னைக்கு அட்லாண்டா அங்க போறேன், வாசல்ல சிலை வச்சிருக்காரு காந்தி. வெள்ளைக்காரெல்லாம் கும்பிட்டு போறேன். அரையாடை உடுத்திய பக்கிரி என்று சொன்ன காந்திக்கு சிலை வைக்கிறாங்க. திருவள்ளுவருக்கு சிலை உலகம் முழுக்க வைக்கிறாங்க. ஆனா நம்மளை என்ன சொன்னாலும், நம்மளை யாரு என்ன, மூன்றாம் உலக நாடு, படிக்காதவர்களின் தேசம், பெண்ணடிமைகளின் தேசம். உட்காந்துருக்கு பாரு சிங்க குட்டி மாதிரி எத்தனை பேர் இல்லையா? இதெல்லாம் அடுத்த ஒப்பீனியன். நம்பி இருந்தா என்ன ஆயிருப்போம்? இதெல்லாம் நம்ம நம்பி இருந்தோம்னா என்ன ஆயிருப்போம்? நம்ம பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, அரசியல் தலைவர்கள், மூத்தவர்கள், பாலிசி மேக்கர்ஸ், பள்ளிக்கூட அதிபதிகள், கல்லூரி தாளாளர்கள்லாம் இதை நம்பியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? தொண்ணூறுகளில் தொடக்கத்துல நம்ம சித்திகள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்கல்ல, எண்பதுகளின் தொடக்கத்திலே காட்டன் புடவையை கட்டிக்கிட்டு கம்பீரமா பள்ளிக்கூடத்துக்கு என்னைக்கு டீச்சருங்க வந்து இறங்குனாங்களோ அன்னைக்கு அதை உடைச்சோம். இந்த உலகத்துடைய எல்லா கருத்துக்களை உடைச்சுதான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். உங்களை பற்றி அபிப்பிராயங்களை நம்பாதீர்கள், உங்களை நம்புங்கள். Not somebody's opinion, you is you. ஆனா சில விஷயங்கள் அடிப்படையில் இருந்து இந்த நம்பிக்கை வருவதற்கு தேவை. முதல்ல தேவையில்லாம குழம்புறதை நிறுத்து. என்ன நடக்கும்? எப்ப எப்ப பார்த்தாலும் எனக்கு அந்த எட்டாம் பக்கம் மட்டும் மறந்து போயிடும். எல்லாம் ஞாபகம் இருக்கு டீச்சர், கரெக்டா பரீட்சைக்கு போறப்ப எல்லாம் மறந்து போயிடும். உங்களுக்கு நீங்க பொருள் தேடும் போது இதை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. வீட்டுல ஒரு பொருள் காணாம போயிருக்கு. என் மகட்ட நான் சொல்லுவேன், அதை எடுமா அப்படின்னு. அவன் இப்படி இப்படி பார்த்துட்டு இல்லப்பா அப்படின்பா. நான் சொல்லுவேன், இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தேடு, கிடைக்கும். இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேடினா கிடைக்காது. நல்லா வரும்னு நினைச்சுக்கிட்டு பரீட்சை எழுதுங்க, நல்லா எழுதுவீங்க. நல்லா வராதுன்னு நினைச்சுக்கிட்டு தேடினீங்கன்னா கிடைக்காது. நீங்க வீட்டுல கூட தேடி பாருங்க, இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தேடினா கிடைச்சிடும். அது அங்க இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேடினீங்கன்னா கிடைக்காது. பரீட்சைங்கிறது ஒரு துவக்கம் மட்டும்தான். இதுக்கு பிறகு உங்களுக்கு பெரிய வாழ்க்கை இருக்கும். உலகத்துல அஞ்சு பர்சன்ட் பேர் தான் மாபெரும் வெற்றியாளர்களா இருக்கிறான். மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் மற்ற சாதாரண ஆள் தான். உலகத்துடைய மாபெரும் வெற்றியாளர்கள் ஐந்து சதவீதம் பேர் தான். நீங்க அந்த அஞ்சு சதவீதம் பேர் இடத்த பிடிக்கணும்னா அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் செய்யறதுக்கு யோசிக்கிறான்ல, செய்யறதுக்கு தொடங்குறான்ல, அந்த விஷயத்தை செய்யணும், அவ்வளவுதான். இந்த உலகத்திலே பெருவாரியான தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் சில விஷயங்களை செய்வதில்லை. அதெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது, சின்ன விஷயம் மட்டும்தான். பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு டிசிப்ளினான லைஃப், நமக்குன்னு ஒரு திட்டம், அதை ஃபாலோ பண்றதுக்கான கன்விக்ஷன், இவ்வளவு மட்டும்தான். அடிப்படையான இந்த விஷயங்கள் நம்ம கையில இருந்தா போதுமான. நான் எப்போதுமே சொல்லுவேன், தோக்குறது தான் கஷ்டம், ஜெயிக்கிறது ஈஸி. ஏன்னா தோக்குறது இயல்புக்கு மீறியது, ஜெயிக்கிறது இயல்போடு கூடியது. மனுஷன் ஜெயிக்கிறதா ஈஸி. ரூமி அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பார். நீங்கள் தோற்பதற்காக எடுக்கும் முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயிச்சிடலாம். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு பவர் இருக்கு, universe has its own power. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை அந்த உலகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க எதை தேடுறீங்களோ யூனிவர்ஸ் அதை தான் தேடும். நீங்க ஒண்ணு தேடிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களை தேடிட்டு இருக்கும் அப்படிம்பாங்க. நீங்க அறிவை தேடினீங்கன்னா அறிவு உங்களை தேடும். உணவை தேடினீங்கன்னா உணவு உங்களை தேடும். காதலை தேடினீங்கன்னா காதல் உங்களை தேடும். படிப்பை தேடினீங்கன்னா படிப்பு உங்களை தேடும். மரணத்தை தேடினீங்கன்னா மரணம் உங்களை தேடும். நோயை தேடினீங்கன்னா நோய் உங்களை தேடும். நீங்க என்ன தேடுறீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டே இருக்கும். நீங்க வெற்றியை தேடுங்க, வெற்றி உங்களை தேடும்.
அவ்வளவுதான் பவர். இங்க சூப்பர் பவர்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உங்களை பத்தி என்ன அபிப்பிராயங்களை வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இங்க முக்கியம் ஒழிய அடுத்தவங்களுடைய அபிப்பிராயம் என்பது இங்க முக்கியமே கிடையாது. Just wanted to reinstate all five. One is communication, second is leadership, மூன்றாவது people management, நான்காவது adaptability, அஞ்சாவது inclusiveness. I strongly believe நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க பிடிப்பாங்க. நான் எப்போதும் திரும்ப திரும்ப நம்புறேன். அதனாலதான் தொண்டையெல்லாம் வத்தினாலும் வறண்டாலும் நெஞ்செல்லாம் பிடிச்சி இழுத்துனாலும் பார்த்துக்கலாம்டா, எவனாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தி இந்த கூட்டத்துல இருந்து கிளம்பி அடிச்சானுங்க போதும், அவ்வளவுதான். எல்லாரெல்லாம் இல்ல, அந்த ஒருத்தன் நூறு பேரை உருவாக்குவான், அந்த ஒருத்தி நூறு பேரை உருவாக்குவான், அந்த நூறு பேர் ஆயிரம் பேரை உருவாக்குவாங்க, அந்த ஆயிரம் பேர் லட்சம் பேரை உருவாக்குவான். ஒருத்தரை உருவாக்குறதுதான் என் வேலை, ஒருத்தியை உருவாக்குறதா என் வேலை. அதுல ஒருத்தரோ ஒருத்தியும் இங்க இருந்தா எனக்கு அது போதும். சந்தன காற்றிலும் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you very much, sir.
குறைவாக மதிப்பிடாதீர்கள். அடுத்தவர்களுடைய கேட்கிற காரணம் காரணம் இல்லை, அது அவர்களுடைய திறமை. அவர்கள் அடுத்தவங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் அதிகமாக தோற்றுருவோமோ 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 தோக்கலாம் மாட்டீங்க. எனக்கு தெரியுமா முடியாதான்னு தெரியாது. தமிழ் வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கையை நடத்திட முடியும். ஒருத்தர் சொல்றதுதான் என்கிட்ட.
Second P. Laiba and fourth K. Darshini Nuhamariam and sixth and in five Rahman with twenty ninety-six.
சிறந்த உரை வடிவம் அமைத்து அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.